Hi friends, welcome to three days three topics. Election results எப்படி பரபரப்பாக போயிட்டு இருந்ததோ அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ஆரம்பிக்க போது இன்னும் ஒரு நாலு நாளில் அந்த பரபரப்பு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த Tips முக்கியமாக யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குழந்தைங்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்கல்ல, அந்த நியூலி மாம்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன், இந்த டிஃபன் பாக்ஸ் தொலைக்கிறது அப்படின்றது சின்ன குழந்தையில ஆரம்பித்து ஆஃபீஸ் போகிற குழந்தைங்க வரைக்கும் டிஃபன் பாக்ஸ் தொலைச்சிட்டு வர பழக்கம் உண்டு. அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒயிட்னர் எடுத்து உங்கள் குழந்தைங்களோட பேர் அந்த மாதிரி எழுதிக்கோங்க. எல்கேஜி போகிற குழந்தைங்களா இருந்துச்சு அப்படின்னா லெட்டர் ஐடென்டிஃபிகேஷன் தெரியாது. அதனால் இந்த மாதிரி ஏதாவது சிம்பிளோ ஹார்ட்டினோ அம்புல ஹார்ட் விடுறது அது மாதிரி ஏதோ ஒன்று வரைஞ்சி உங்கள் குழந்தைங்கள்ட்ட இதுதான் உன்னோட பாக்ஸ் அப்படின்னு ஒரு தடவை அந்த பிக்சரை காமிச்சிட்டிங்க அப்படின்னா அது அப்படியே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடும். ஏன்னா குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறத விட அந்த பிக்சரை பார்த்தாங்க அப்படின்னா அது அவங்களோட திங்ஸ் அப்படின்னு நம்ம ஒரு தடவை அவங்களுக்கு புரிய வச்சுட்டோம் அப்படின்னா எங்கே இருந்தாலும் தூக்கிட்டு வந்து பேக்கில் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதனால் டிஃபன் பாக்ஸ் தொலையணும் அப்படின்ற எந்த அவசியமே இருக்காது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் ட்ரை ஆகிடும். முழுசாவே இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது, ஒரு ஒன் மந்த்துக்கு இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வந்துட்டு ரைட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நியூலி மாம்க்கு தான் இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ குழந்தைங்களுக்கு பவுச் கொடுத்து விட்றீங்க அப்படின்னா அது அவங்க பவுச் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஸ்டிக்கர் போட்ட அட்டை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த எக்ஸஸை வந்து கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு இந்த ஓரம் இருக்குல்ல அதுவும் தேவையில்ல, அதையும் அப்படியே நவுத்தி அந்த பக்கம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பேர் ஒரு ஸ்டாண்டர்ட் எழுதுகிற அளவுக்கு இடம் இருந்துச்சுன்னா போதும். இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சிந்தூரின்னு இருக்குல்ல அதெல்லாம் நமக்கு தேவையில்ல, அதெல்லாம் அதை தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கலர் பெயிண்ட் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி ஸ்கெட்ச் வச்சு அடிச்சுக்கோங்க. இல்லை க்ரையான்ஸு அப்படி இல்லைனா கலர் பென்சில் யூஸ் பண்ணி கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு உங்கள் குழந்தையோட பேர் எந்த ஸ்டாண்டர்ட் அதையும் வந்துட்டு மென்ஷன் பண்ணிவிடுங்க. இது மாதிரி எல்லா டேக்லையுமே எழுதிடுங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ முடிச்சதுக்கப்புறம் மேலே இருக்க விராப்பரை அந்த மாதிரி வந்து போட்டுருங்க. இது இதுவே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இது வாட்டர் ப்ரூஃப் கிடையாது இல்லையா? இதை இப்போ வாட்டர் ப்ரூஃபாக மாற்றுறதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா இது மேலே அப்படியே வந்து செலோ டேப்பை போட்டு ஒரு போர்வை மாதிரி போத்தி விட்டீங்க அப்படின்னா நம்மளோட வாட்டர் ப்ரூஃப் டேக் வந்துட்டு ரெடி ஆகிடும். நிறைய பேர் வந்து பேக்கில் ஓட்டுறதுக்கான டேக் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கு பஞ்சிங் மிஷின் வச்சு இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் த்ரெட்டோ இல்லை உள்ளன் நூலோ உங்ககிட்ட சணல் கயிறு எது இருந்துச்சுனாலும் கொஞ்சம் பார்க்க அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு நூல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டாக போட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜிப்பில் விட்டு ஃபஸ்ட்டு முடிச்சு போட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த டேகை வந்து உள்ளே அப்படியே இன்சர்ட் பண்ணி இழுத்தீங்க அப்படின்னா நம்மளோட பவுச் டேக் வந்துட்டு ரெடி ஆகிடும். பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் குழந்தைங்கள்ட்ட இது மாதிரி காமிச்சு இதுதான் உன்னோட டேக், இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீ எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்துட்டு கரெக்டாக வந்து எடுத்துகிட்டு வந்துருவாங்க. ஸ்பெல்லிங் படிக்க தெரியாது அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் ஏதாவது நீங்கள் பிக்சர்ஸ் கூட வரைஞ்சிக்கலாம். ஸ்மைலி, அதுக்கப்புறம் ஹார்ட், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது கார், அது மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு வரைஞ்சிக்கலாம். இல்லை சோட்டா பீம் ஸ்டிக்கர்ஸ்லாம் இருந்துச்சு ஒட்டி அதை கூட இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக மாற்றிடலாம். ஸோ சிம்பிளான டேக் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாமா? நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் இந்த டிப்பை நான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் திருப்பி வந்து எந்த வீடியோவில் லிங்க் கொடுங்க லிங்க் கொடுங்கன்னு வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ மறுபடியும் நான் அந்த டிப்பை வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து லஞ்ச் பேக்கில் வந்து நம்ம வந்து வாட்டர் பாட்டில் வைக்கிறோம் அப்படின்னா அது கீழே வந்து சாஞ்சு சாஞ்சு விழுந்துட்டே இருக்கும். அது ரொம்ப ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்கு சிம்பிளான டிப்பு, ஒரு பேண்ட் எடுத்துக்கோங்க, ஒரு சேஃப்டி பின் எடுத்துகிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி பேண்டில் அந்த சேஃப்டி பின்னை வந்து போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அந்த பக்கம் இருக்கிறது வந்து நான் தையல் போட்டு வச்சுருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு ஜஸ்ட் அதை மேலே அப்படி இழுத்து விட்டீங்க அப்படின்னா அந்த வாட்டர் பாட்டில் அந்த பக்கமும் இந்த பக்கமும் சாயவே சாகா சாயாது. அதே மாதிரி தண்ணி லீக் ஆகும், உழுதுரும் அப்படின்ற எந்த டென்ஷனுமே நமக்கு இருக்காது. குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டீங்க அப்படின்னா அந்த லஞ்ச் பேக் வந்து கீழே சாஞ்சு சாஞ்சு போகிற அந்த டென்ஷன் வந்து இருக்காது. ரெண்டு பக்கமும் போட்டிங்க அப்படின்னா ரெண்டு வாட்டர் பாட்டில் இப்போ வந்து நிறைய கிட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க. ஸோ ரெண்டு பக்கமும் யூஸ் பண்ணிவிட்டு நடுவில் வந்து உங்களோட லஞ்ச் பேக், ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர். இந்த டிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோல்டன் மெமரபிள் டிப் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சின்ன பென்சில் யூஸ் பண்ண தலைமுறை நம்ம தலைமுறையாக தான் இருக்கணும். இது எப்படி பெருசாகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட் பண்ண ஒரு பழைய பென் எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு டிப்புக்கு யூஸ் பண்ணனால பாதி தான் இருக்குது, நீங்கள் முழுசாக எடுத்துக்கோங்க. இப்போ இது எப்படி இன்சர்ட் பண்ணீங்க அப்படின்னா போகாது. கேஸில் லைட்டாக ஹீட் பண்ணிட்டு காமிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும். எக்ஸ்பேண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த குட்டி பென்சிலை வந்து நீங்கள் உள்ளே சொருகிக்கலாம். சொருகிட்டு மறுபடியும் நீங்கள் எந்த பென்சிலை வேணாலும் உள்ளே சொருகி நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு டிப் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூலுக்கு கொடுத்து விடலனாலும் வீட்டு யூஸ்க்கு கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா தூக்கி போடுறதுக்கு மனசு வராது. இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு பென்சில் இன்சர்ட் பண்ணுறதுனால இன்சர்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன பென்சில் வந்து முன்னாடிலாம் வருஷத்துக்கு ஒரே ஒரு பென்சில் தான் வாங்கி தருவாங்க. நகை அளவுக்கு சின்னதாக இருந்தால் கூட அதை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இன்னொரு பென்சில் வாங்கி தருவாங்க. பட் இப்போ இருக்கிற குழந்தைங்கலாம் அப்படி கிடையாது. சின்னதாகிட்டா கூட உடனே பென்சில் கேட்குறாங்க. ஸோ வீட்டில் அந்த மாதிரி கண்டிப்பாக வந்து சொல்லிக் கொடுங்க. இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த பென்சிலை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டபுள் சைடு ரெண்டு பக்கமும் சீவி யூஸ் பண்ணுற பழக்கம் யாருக்காவது இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நைன்டிஸ் கிட்ஸ் ஆச்சே. இப்போ நம்ம சேனலில் புதுசாக ஒரு ப்ராடக்ட் தான் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க பீடட் பிரேஸ்லெட் தான் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பல்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க அப்படின்னா நிச்சய பரிசு கண்டிப்பாக காத்திருக்கிறது. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து கிராக்கல்டு பீட்ஸு, ரொம்ப ஷைனிங்காக கிளாஸி எஃபெக்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மேட் ஃபினிஷ், கிளாஸ் பீட்ஸு, அது மாதிரி சூப்பர் சூப்பர் வெரைட்டிஸில் இருக்குது. நிறைய சாம்ஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கலர்ஸ், எல்லா வெரைட்டிஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாம்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேமாக போடணும்னு நினச்சாவோ, இல்லை காலனியில் இருக்கிறவங்க எல்லாரும் சேமாக போடணும், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் சேமாக போட்டுக்கணும், இல்லை பர்த்டே ரிட்டன் கிஃப்ட், வளகாப்புக்கு ரிட்டன் கிஃப்ட், இது மாதிரி எந்த அக்கேஷனுக்கு வேணாலும் நீங்கள் வந்து இதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, உங்களுக்கு இந்த மாதிரி க்யூட்டான பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ வாங்க அடுத்த டிப்புக்கு போகலாம். Tip number six.
Next இப்போ என்னென்னு பார்க்கலாமா? இந்த சமச்சீர் புக் பார்த்தீங்க அப்படின்னா பைண்டிங் பண்ண மாதிரி தான் இருக்கும். Tamil, English, maths, science, social அது மாதிரி எல்லாமே சேர்ந்து தான் இருக்கும். இந்த தமிழும் இங்கிலீஷையும் சேர்த்து பிரிக்கிறதும் மேக்ஸ் புக்கில் சயின்ஸ் எடுக்கிறதும் பெரிய கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க வேணாம். ரொம்ப சிம்பிளாக அதுக்கும் ஒரு வந்து ஒரு வழி பண்ணி கொடுப்போம். நம்மளால் குழந்தைங்களை எப்படியெல்லாம் படிக்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் தாராளமாக. இப்போ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதே பொட்டாட்டையை திருப்பி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலரில் வந்துட்டு ஸ்கெட்சை வச்சோ இல்லை க்ரையான்ஸ் வச்சோ எதை வச்சோ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கலர் பண்ணிக்கோங்க. கலர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன டேக் மாதிரி கிடைக்கும். அந்த டேக் அப்படியே பின்னாடி திருப்பிட்டு கம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பாதி வந்து கம் அப்ளை பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக வேணாம். இப்போ அப்ளை பண்ணிவிட்டு இந்த கார்னரில் வச்சு ஒட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு அந்த கரெக்டாக எங்கே முடியுதோ அந்த இடத்துல வந்து ஒட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா சோஷியல் புக்கு எந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படின்றது நம்ம குழந்தைங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிக்குவாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் புக் எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு இந்த மாதிரி டேக் ஒட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளான டிப் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன், இது எல்லாருக்குமே மோஸ்ட்டாக தெரிஞ்ச டிப் தான். ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்களாம் அதில் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியலை. இந்த பேனா காணா போகிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, ஐயோ சொல்லவே முடியாத வார்த்தையால். அந்த பேனாவை எப்படி செக்யூர் பண்ணி அதுக்கு ஒரு காவலாளி போடுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலர் பேப்பரில் உங்கள் பேர் எழுதிக்கோங்க. இது என் பேனா என் பேனா அப்படின்னு பேனாவில் பேர் எழுதிட்டு இந்த மாதிரி எக்ஸஸை கட் பண்ணி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சிலிண்டர் மாதிரி கிடைக்கும். அதை அப்படியே தூக்கி அந்த பேனாக்குள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏன் பேனா அப்படிங்கிற ஒரு அடையாளம் வந்து கிடச்சிரும். ஸ்கூலில் அவங்க குழந்தைங்க அவங்கவுங்க திங்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. சப்போஸ் எங்கேயாவது கீழே விழுந்திருந்தா கூட ஏ என் பேனாப்பா இது, கீழே என் பேர் எழுதியிருக்கு பார்த்தியா அப்படின்னு கேட்டால் கொடுத்துருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் எயிட், அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? பேனாக்கு சொன்னீங்க மேம், பென்சிலுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கும் ஒரு டிப் இருக்குது. கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, உங்கள் குழந்தைங்க பேர் எடுத்துக்கோங்க. தூக்குடா அந்த செல்லத்தை வாட்டர் டிரான்ஸ்பரண்ட்ன்ற மாதிரி எப்போதும் போல் all in all cello tape எடுத்துக்கோங்க. அது மேலே அந்த மாதிரி ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட பென்சிலும் காணா போகாமல் காக்கா தூக்கிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பேர் எழுதி ஒட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பென்சிலும் செக்யூர்டாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜெராக்ஸ் போட்டு அதை கூட நீங்கள் வந்து பென்சிலில் வந்துட்டு ஒட்டிக்கலாம். ஸோ பேனா பென்சில் எல்லாத்துக்கும் ஒரு காவல் வந்து போட்டாச்சு. Last tip but not the least, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் டிஃபன் பாக்ஸ் வந்து கொடுத்து விட்றப்ப சில பேர் வந்து சாம்பார் ரசம் தனித்தனியாக கொடுத்து விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அந்த லஞ்ச் பேக்கில் சிந்தி நாரி வீட்டுக்கு வரப்போ நாசமாக போயிடும். அதை எப்படி வந்துட்டு நம்ம தடுக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உள்ளே வந்து ஜிப்லாக் கவரில் உங்களோட சாம்பார் ரசம் பொரியல்லாம் வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா லீக் ப்ரூஃப்ன்ற டென்ஷனே இருக்காது. நல்லா குழந்தைங்க அழகாக எடுத்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் உள்ளே வந்து வச்சுட்டு லஞ்ச் பேக்கில் வச்சுட்டாங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த டிப் எல்லாமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நாளைக்கு இல்லை அடுத்த நாள் வந்து இதோட பார்ட் டூ கண்டினியூஷன் வந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலில் மினி பேக்ஸும் அவைலபிளாக இருக்குது ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்காக. உங்களுக்கு ஆர்டர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மினி பேக்கில் கூட நீங்கள் பிரேஸ்லெட் போட்டு கொடுக்கலாம். இன்னும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். வித் thank you கார்டோட வரும். Thanks for வாட்சிங்.